காங்கிரசும் தி.மு.க.வும் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்திற்கு என்ன செய்தார்கள் என தேர்தல் பிரச்சாரத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். 8ஆம் நாளான நேற்று பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பொள்ளாச்சி பகுதிக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மத்தியில் தமிழகத்தில் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சி மலர்ந்து தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி புறாக்களை பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த பொதுமக்களிடையே கழக வேட்பாளர் திரு எஸ் முத்துக்குமாருக்கு ஆதரவு திரட்டி எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran AIADMK BJP கூட்டணி படு தோல்வியடையும் என்று குறிப்பிட்டார். உடுமலையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட திரு TTV Dinakaran விவசாய நிலங்களில் உயர்மின் கோபுரங்களை அமைத்து துரோகம் விளைவிக்கும் ஆட்சிக்கு முடிவுகட்ட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இதனையடுத்து மடத்துக்குளம் பகுதிக்கு வந்த திரு TTV Dinakaran அங்கு கூடியிருந்த மக்களிடையே பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு முத்துக்குமாருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மோடியின் வார்த்தையை நம்பி தமிழக மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள் என தெரிவித்தார். மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டதாக உறுதிபட தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பழனி அருகே உள்ள NG Pudur சென்ற திரு TTV தினகரனை அங்கு திரண்டிருந்த ஏராளமானோர் பரிசு பெட்டகம் சின்னத்தை காண்பித்து வரவேற்றனர். அப்போது கழக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து பழனியில் குழுமியிருந்த பொதுமக்களிடையே பேசிய திரு TTV Dinakaran கழக வேட்பாளர் திரு ஜோதி முருகனை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் துரோகத்திற்கு ஒருபோதும் துணை போக மாட்டார்கள் என உறுதிபட தெரிவித்தார். அன்புமணியை கேள்வி கேட்ட காரணத்திற்காக அதிமுக தொண்டரையே செம்மலை அடித்துள்ளதாகவும் எஞ்சியிருக்கும் அதிமுக தொண்டர்களை அடிக்கும் நிலைக்கு அவர்கள் சென்றுள்ளதாகவும் திரு TTV Dinakaran குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து ஒட்டன்சத்திரத்தில் கழக வேட்பாளர் திரு ஜோதி முருகனை ஆதரித்து திரு TTV Dinakaran பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அம்மா வழியில் யாருக்கும் அடிபணியாமல் தமிழக நலன்களை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் பி. ஜோதிமுருகன் அவர்களுக்கு நமக்கு அம்மாவின் ஆசியோடு கிடைத்திருக்கின்ற வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டி சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நமது பகுதியின் ஒட்டன்சத்திரம் பகுதியின் கோரிக்கைகளாகிய நமது பகுதியில் அரசு சார்பில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கையும், முருங்கை விளைச்சல் அதிகம் உள்ளதால் அதை பொடி செய்து தொழிற்சாலை அமைத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனை மாவட்ட மருத்துவமனை போல் நவீன மருத்துவ வசதி கொண்ட மருத்துவமனையாக விரிவாக்கம் செய்து ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பல ஆண்டுகளாக முடிக்கப்படாமல் உள்ளது. இது போன்ற நீர்த்தேக்க பணிகள் விரைவில் முடித்து விவசாய பணிகளை மேம்படுத்த செய்ய வேண்டும். நங்காட்சி ஆற்றின் தொடக்க முதல் இடையக்கோட்டை அணை வரையில் ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீர் பாதுகாத்து விவசாய தொழில் செழிக்க உரிய நடவடிக்கை வேண்டும். ஒட்டன்சத்திரம் பகுதியில் விவசாயிகள் சார்ந்த கால்நடை வளர்ப்பு அதிகம் உள்ள பகுதியாகவே இங்கு தமிழகத்தில் மற்ற பகுதிகளாகிய சென்னை, ஒரத்தநாடு, நாமக்கல் மற்றும் திருநெல்வேலி ஆகிய 4 இடங்களில் உள்ளது போல் அதிநவீன பன்முக கால்நடை மருத்துவமனை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒட்டன்சத்திரம் நகராட்சி வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் வேண்டும் என்ற உங்களது கோரிக்கைகள் அனைத்தையும் உங்களது ஆதரவோடு வெற்றி பெறப் போகிற நமது பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் வெற்றி பெறப் போகிற அருமை சகோதரர் நமது ஜோதி முருகன் அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து வேடசந்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட திரு TTV Dinakaran, மத்தியில் காங்கிரசும் தி.மு.க.வும் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்திற்கு என்ன செய்தார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என தெரிவித்தார்.
வேடசந்தூரை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அம்மாவின் திருவுருவப் படத்தை தாங்கி இருக்கின்ற இந்த இயக்கத்திலே அம்மாவின் தொண்டர்கள் 95% மேல் இங்கே இருக்கிறார்கள். தொண்டர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். டெண்டர் எடுப்பவர்கள் தான் அங்கே பழனிசாமி கம்பெனியில் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்த கூட்டணி. காவிரி பிரச்சனையில தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்திருக்கிறார்கள். அவர்கள் கர்நாடகாவில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் சிவகுமார் தான் மேகதாது அணையை கட்டுவதற்கு முயற்சிகள் இருக்கிறார். இங்கே உள்ள காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நான் டெலிபோனில் பேசிய ராகுல் காந்தியிடம் எல்லாம் செய்ய வைப்பேன் என்கிறாரே, மேகதாது அணையை கட்ட வேண்டாம் என்று சொல்ல சொல்லுங்கள் முதலிடம். தமிழ்நாட்டு மக்களை ஜீவாதார பிரச்சனைய காவிரி பிரச்சனைக்கு இவர்கள் எதிராக இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் சரி, தமிழகத்தில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுக்கும் தமிழ்நாட்டில செல்வாக்கு இல்லை. இந்த வேட்பாளர் சொல்கிறார், நான் செல்போனில் பேசிய ராகுல் காந்தியிடம் பேசிய எல்லாவற்றையும் செய்வேன். ஒண்ணு இல்லை, இப்ப முதல்ல மேகதாது அணை கட்ட மாட்டோம். இங்க காங்கிரஸ் வேட்பாளர் சொல்லி ராகுல் காந்தி சொல்லி காங்கிரஸ் கர்நாடகால கேட்கிறான்னு பார்ப்போம். சரிதானே நான் கேட்கறது? சும்மா இதெல்லாம் உங்களை ஏமாத்துறதுக்காக சொல்றது. காவிரி கர்நாடகால தான் அவங்களுக்கு ஆட்சி அமைக்க முடியும், தமிழ்நாட்டுல ஒண்ணும் முடியாது. அதனால தமிழ்நாட்டுல நலன்லாம் அவங்க எதுவும் செய்ய போறது இல்லை. பிஜேபி எப்படி நம்மளை ஒதுக்குதோ அது மாதிரி தான் காங்கிரஸும். என்ன பிஜேபி மதவாதத்தை தூண்டுது, இவங்க அது கிடையாது, அவ்வளவுதான். அதனாலதான் சொல்றேன், இந்த சின்னத்துல நீங்க வாக்களித்து நமது வேட்பாளர்களை மாபெரும் வெற்றி பெற செய்யுங்கள். தேர்தல் அறிக்கையிலே நாம் சொல்லியிருக்கின்ற அனைத்தையும் நமது விவசாயிகள் நலனை மீட்டெடுப்பதற்கும், ஏற்கனவே மோடியின் தவறான கொள்கைகளால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற தொழில்களை நாம் மீண்டும் பெறுவதற்கும், தமிழகம் தலைநிமிரவும் தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் தங்கவேலு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரவக்குறிச்சிக்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு கழகத்தினர் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். அங்கு திரண்டிருந்த பொதுமக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, மேகதாதுவில் அணை கட்டும் காங்கிரஸ் கட்சியை இத்தொகுதியில் தோற்கடிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலும் சேர்ந்து வருகிறது. அதில் 8 தொகுதிகளில் வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். அநேகமாக அரவக்குறிச்சி தேர்தல் இங்க நிச்சயம் ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தலாக கூட இருக்கும், அதோட கூட சேர்ந்து வரும். அதுபோல பாராளுமன்ற தொகுதியில யார் யார் போட்டியிடுகிறான்னு தெரியும். காங்கிரஸ் வேட்பாளர் டெலிபோன்லயே பேசி ராகுல் காந்தி கிட்ட இருந்து எல்லாத்தையும் பெற்று தருவேங்கிறாரு. முதல்ல நம்ம காவேரிக்கு அங்க கர்நாடகாவில் வந்து அந்த மேகதாது அணையை கட்ட வேணாம்னு காங்கிரஸ்காரர்கள்ட்ட சொல்ல சொல்லி அதை நிறுத்தினாலே ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இன்னொரு வேட்பாளர் தெரியும், உலக புகழ் பெற்ற நம்ம அண்ணன் தம்பித்துரை, அவர் தான் ஊருக்குள்ளார போறப்பல அமோக வரவேற்பு அளிக்கிறதா சொல்றாங்க எல்லாரும்.
அது மாதிரி திமுக தோல்வி பயத்துல மக்களை குழப்புறதுக்கு, குறிப்பா சிறுபான்மை மக்கள் வாக்குகளை எல்லாம் இழந்துட்டோமே, நம்ம மோடியோட சேர்ந்து ஜோடி போடலாம்னு நினைச்சோம், அது சரியா வரல என்னதோ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களேங்கிறதுக்காக அவர் ஏதோ பொய் பிரச்சாரங்களை செய்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போது தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிச்சுன்னு எண்ணி பார்க்கணும். அது மாதிரி மோடியின் ஆட்சியத்தோட முடிய போகுது. அதனால நீங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போறீங்க. இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்தில் அருமை சகோதரர் தங்கவேல் அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதைத் தொடர்ந்து கரூரில் உரையாற்றிய திரு TTV Dinakaran அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.